Hello friends, welcome to great farming. இந்த அப்டேட் எதுக்கு பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று பற்றினது. லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தென்னங்கன்று ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. பைப் லைன்லாம் வந்து நம்ம ஃபுல்லாகவே புதைச்சி தென்னங்கன்று எங்கே வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய மரத்துக்கெல்லாம் வந்து மத்தியாக வச்சுருக்கோம். பெரிய மரம்லாம் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஹைட்டு போயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறோம், புதுசாக வந்து தென்னங்கன்று அந்த இதுக்கு சென்டராக நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். சுற்றி வந்து ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சாச்சு. இந்த தென்னங்கன்று வைக்கிறதுக்கு செலவு எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்னங்கன்று வந்து நம்ம வந்து வாங்கலை, இது வந்து நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு தென்னங்கன்று வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் நானூறுரூவா வந்துருச்சு. நானூறுரூவா வாங்கும்போது ஒரு பத்து கன்று வாங்கினாலும் நாலாயிரம், நூறு கன்று வாங்கினோன்னா அது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போயிடுது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து ஒரு ஐம்பது தேங்காய் ஒன்று மட்டும் பறித்து, ஐம்பது இல்லை நூறு, இப்போ நம்ம வச்சுருக்க கன்று பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு நூறு கன்று நூறு கன்று சுற்றி நம்ம வந்து நட்டியாச்சு. இதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா ஒன்லி டைம் மட்டும்தான். ஒரு கிட்டத்தட்ட இந்த ஆறு மாதம் ஒரு ஐம்பது நூறு காய் பறித்து அதை நீங்கள் பதிய வச்சு ஒரு ஆறு மாதம் வந்து அதுக்கு கரெக்டாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த தென்னை மரத்தில் அந்த தேங்காயிலேருந்தே தென்னங்கன்று தன்னாகலே முளைச்சி வந்துடும். அந்த மாதிரி உருவாக்கி தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தென்னங்கன்று நம்ம வந்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சாச்சு. ஸோ வந்து தென்னங்கன்றுக்கான செலவு கிடையாது, செலவு கிடையாது. இது பார்த்திங்கன்னா உழவு, அதுக்கப்புறம் பைப்பு வந்து வந்து நம்மகிட்ட இருந்த பைப்பு தான் ஆல்ட்ரேஷன் பண்ணி திருப்பி புதுசாக வந்து லைன் போட்டிருக்கோம். ஸோ வந்து வேலையாள் செலவு தான். வேலையாள் செலவு பார்த்திங்கன்னா இங்கே வந்து பத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் வேலை செஞ்சுருக்காங்க. மூணு நாள் வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா சம்பளம்னு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஐயாயிரரூபா சம்பளம், பதினஞ்சாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா ஆயிரம் கன்ஃபார்ம் ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து சுற்றி வந்து வேலை செஞ்சுருக்கோம். பைப் லைன், அதுவும் பைப் லைன் ஒர்க்கு வந்து நம்மளுக்கு அதிகம். பைப் லைன் ஒர்க்கு செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். பார்த்திங்கன்னா பைப் லைன் எல்லாமே முடித்து தென்னங்கன்று எல்லாமே கிளியராக வச்சாச்சு. பார்த்துக்கோங்க. எனுமை வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கன்று இது வளர்ந்து, அதாவது இப்போ இது மேலே உள்ளது நம்மளுக்கு காய்ச்சிட்டே தான் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. ஸோ கீழே உள்ளது வளர்ந்து கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷம், மேபி ரெண்டு வருஷத்தில் வந்து இந்த கண்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு வருஷம் அது வரைக்கும் அது காக்க காய்க்கும். ஸோ பிரச்சனை இல்லை. இது என்னமே இந்த எவ்வளோ சீக்கிரம் வளருதுங்கிறது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்டேட்டில் தரேன். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம விதை விதைச்சா தான் நாளைக்கு அறுவடை எடுக்க முடியும். தென்னை மரம் பொறுத்த வரைக்கும் இப்போ ஹைப்ரிட் மரங்கள் நிறைய வந்துட்டு நட்டி வச்சிங்கன்னா ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு காய் குவிச்சிரும். அதனால் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன உருவாக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு வந்து நான் ஸ்டாப்பே கிடையாது. ஸோ உருவாக்கிக்கிட்டே இருங்க, மகசூல் எடுத்துகிட்டே இருக்கலாம். தென்னை மரத்துலேருந்து எவ்வளோ காசு எடுக்குங்கிறத என்றைக்காவது உங்களுக்கு ஒரு தோட்டக்காரங்க சொல்லியிருப்பாங்களா? அதை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? ஒரு தென்னந்தோட்டம் ஒருத்தவங்க வச்சுருக்காங்கன்னு ஒரு கான்செப்டில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு ஏக்கருக்கு அவங்கக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் இருக்கும். ஆனால் அவங்க தென்னந்தோப்பில் எவ்வளோ தேங்காய் வச்சு சம்பாதிக்காங்கன்ற விஷயங்களை என்றைக்காவது உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா? ஆனால் நான் சொல்கிறேன், இனிமேல் வந்து தேங்காய் பறிக்கும் போதும் சரி, தென்னங்கன்று வைக்கும் போதும் சரி, அதை வளர்க்குறதும் சரி, அது எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதில் எவ்வளோ லாபம் எடுக்கிறோம். லாபம் இல்லாமல் எந்த ஒரு தொழிலுமே கிடையாதுங்க. அதுவும் தென்னை மரம் பொறுத்த வரைக்கும் தேங்காயில் வந்து ரொம்ப லாபம் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். ஒரு பறி, ஒரே ஒரு பறி எவ்வளோக்கு பறிச்சிருந்ததுன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரே ஒரு பறி பறிச்சிருந்தது. அந்த அது இந்த தோட்டம் கிடையாது, அது வேறு தோட்டம். அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரிய மரங்கள் வந்து கம்மி. பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மரம் தான் இருக்கும். ஐம்பது மரங்கும்போது இங்கே வந்து காய் வந்து கம்மியாக தான் பறிக்கும். அதனால தான் இங்கே அதிகப்படுத்தணுங்கிற ஒரு காரணத்துக்காக சுற்றி பாருங்கள். சுற்றி இங்கே இருந்து கேமராவில் கொஞ்சம் கிளியராக தெரில. ஸோ வந்து சுற்றி ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் இங்கேயும் நம்ம வந்து நல்ல லாபம் எடுக்கலாம். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் கண்ணெல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பார்த்திங்கன்னா தென்னங்கன்று வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வச்சாச்சு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாலும் தென்னங்கன்று ஒர்க் நடக்குதுன்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒர்க் எல்லாமே முடிஞ்சிட்டு பாருங்கள். கேப்பில் எல்லாமே தென்னங்கன்று நம்ம வந்து ஃபுல்லாமே வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், அங்கே வரைக்கும் உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். இடையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாங்கன்று நிற்கிது. மாங்கன்று வந்து மாங்கன்று கொஞ்சம் விடுபட்ட இடத்துல வைக்கணும். மாங்கன்று வந்து நம்மளே வந்து உருவாக்கி வைக்கணும். தென்னங்கன்றுலாம் பார்த்திங்கன்னா ரேட்டு இன்றைக்கி ரொம்ப அதிகம், நானூறுரூவா ஒரு கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே உள்ளது, நம்மளே வந்து பதிய வச்ச கன்றுலேருந்து எடுத்து நட்டியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு தென்னங்கன்றுக்கு வந்து செலவுகள் பெருசாக கிடையாது. பாருங்கள், இன்னும் அங்கங்கெல்லாம் ஃபுல்லாக வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அதாவது எவ்வளோ ஹைட்டு வந்திருக்கு பாருங்கள் தென்னங்கன்று. இது புதுசாக வச்சது தான். புதுசாக வச்சு அது சாயக்கூடாது, நம்ம ஒரு கம்பெல்லாம் அதுக்கு வந்து ஆங்கிள் கொடுத்துருக்கோம். பாருங்கள், தென்னை மரத்துக்கு மத்தியில் ஃபுல்லாக நம்ம வந்து வச்சாச்சு. ஸோ பாருங்கள், ஒரு கம்பு ஒன்று வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டோம். இந்த பைப் லைன் தான், இந்த பைப் லைன் வந்து தான் இப்போ போட்டிருக்கு புதுசாக, இந்த லென்த்துக்கு போட்டிருக்கு. பாருங்கள், இன்னும் இங்கே ஒரு சில கண்கள் வந்து வைக்கணும். ஏன்னா இதில் மாங்கன்று வைக்கணும். ஃபுல்லாக தென்னை மரத்தையே வச்சு என்ன பண்ணுறது? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கேப்பில் வந்து இந்த மத்தி லைனில் ஃபுல்லாக மாமரம் வைக்கணும். மாமரம் வச்சுட்டு மாமரத்துலேயும் நல்ல லாபம் வரும். ஸோ விவசாயம் பண்ணலாம், தப்பே கிடையாது. பார்த்துக்கோங்க, ஹைட்டாக இருக்கிற மரங்களை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விவசாயத்தில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. விவசாயம் பண்ணால் தான் நம்ம வாழவே முடியும். Okay, thank you.